நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது Indexed color mode. Indexed color mode select பண்ணிக்கிறீங்க. Indexed color dialog box open ஆகும். இதில் பேலட்ஸ் நம்ம கொடுத்துருக்காங்க, கலர் ரேஞ்சு. இதில் நம்ம சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். இண்டெக்ஸட் கலர் மேப் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒன்லி எயிட் பிட் இமேஜ் ஃபைலாக தான் உங்களுக்கு இருக்கும். இண்டெக்ஸட் கலர் மோட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் கலர் மட்டும்தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து எந்த ஒரு இமேஜையும் நீங்கள் இண்டெக்ஸ் கலர் மோடுக்கு சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் இப்போ இண்டெக்ஸ் கலர் மோடுக்கு மாற்றுறீங்க இல்லையா இந்த இமேஜை, இப்போ ஆர்ஜிபி மோடில் இந்த இமேஜ் இருக்குது. இந்த இமேஜ் நீங்கள் இண்டெக்ஸ் கலர் மோடுக்கு மாற்றிட்டீங்கன்னா கலர் டேபிள்னு கமாண்ட் இருக்குது. கலர் டேபிளில் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய கலர் மட்டும்தான் அந்த டேபிளுக்குள்ளே உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இந்த இமேஜோட ஃபைல் சைஸ் சின்னதாகிறனால வெப்பேஜு மற்றும் மல்டிமீடியா ப்ரெசன்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இந்த ஃபார்மேட் தான் யூஸ் பண்ணுவாங்க. இண்டெக்ஸட் கலர் மோடு சேஞ்ச் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த இமேஜுக்கு குறிப்பிட்ட எடிட்டிங் மட்டும்தான் பண்ணிக்க முடியும். நம்ம இண்டெக்ஸ் கலர் ஓகே கொடுக்குறோம். சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இமேஜ் மெனுவில் மோடில் பார்த்தீங்கன்னா கீழே கலர் டேபிள் ஓப்பன் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் இந்த இமேஜுக்குள்ளே என்னென்ன கலர் யூஸ் ஆகிருக்கோ அது மட்டும்தான் இங்கே ஸ்வேச்சஸாக இருக்குது. நீங்கள் வேறு எந்த இமேஜ் வச்சுருந்தாலும் அந்த இமேஜோட கலர் வந்து இங்கே ஸ்வேச்சஸாக உங்களுக்கு மாறிடும். ஓகேங்களா? ஃபில்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டெக்ஸட் கலர் மோடு வந்து எல்லாமே பிளாங்காக இருக்குது, எதுவுமே யூஸ் பண்ண முடியாது உங்களால். அதே போல் இதில் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே சேனல் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இதோட இமேஜோட பிட் பார்த்தீங்கன்னா எயிட் பிட் மட்டும்தான் இருக்குது. இமேஜில் மோடில் பார்த்தீங்கன்னா எயிட் பிட் மட்டும்தான் இருக்குது. மற்ற எதுவுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்காது. ஓகேங்களா?